Ullatchi Arasu செய்தியால் இணைவோம்.
வணக்கம். Ullatchi Arasu செய்திகள் வாசிப்பது சரவணன். விவசாயிகள் மாநாட்டில் பங்கேற்க கோவை வருகை தரும் பாரத பிரதமர் நரேந்திர மோடி வரவேற்பு குறித்த ஆலோசனைக் கூட்டம் மாநகர் மாவட்ட செயலாளர் ரமேஷ்குமார் தலைமையில் நடைபெற்றது. கோவை மாநகர் மாவட்ட பாஜக தலைவர் ரமேஷ்குமார் தலைமையில் புதிய நிர்வாகிகள் பதவியேற்பு மற்றும் ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. கோவைக்கு பாரத பிரதமர் விவசாயிகள் மாநாட்டில் கலந்து கொள்ள நாளை மறுநாள் வருகை தருவது குறித்த ஆலோசனைக் கூட்டம் மற்றும் கோவை மாநகர் மாவட்ட அரசு தொடர்பு பிரிவு மாவட்ட செயலாளராக தேர்வு செய்யப்பட்டுள்ள அருண் என்கிற யுவராஜா பதவியேற்பு கோவை சித்தாபுதூர் பகுதியில் நடைபெற்றது. இந்த விழாவில் சிறப்பு விருந்தினராக கோவை மாநகர் மாவட்ட தலைவர் ரமேஷ்குமார் கலந்து கொண்டு பிரதமர் மோடி வருகையின் பொழுது செய்ய வேண்டிய பணிகள் குறித்து ஆலோசனை வழங்கினார். இதனைத் தொடர்ந்து சித்தாபுதூர் பகுதியில் அமைந்துள்ள மதுரை வீரன் பட்டத்தரசி அம்மன் கோவிலில் புதியதாக கோவை மாநகர் மாவட்ட அரசு தொடர்பு பிரிவு மாவட்ட செயலாளராக நியமனம் செய்யப்பட்ட அருண் என்கிற யுவராஜா பதவியேற்பு விழாவில் கலந்து கொண்டு தனது வாழ்த்துக்களை தெரிவித்தார். அவரைத் தொடர்ந்து கோவை மாநகர் மாவட்ட அரசு தொடர்பு பிரிவு தலைவர் ஹேமலதாவிடம் வாழ்த்து பெற்றார். இதனைத் தொடர்ந்து அவர் பேசுகையில், கோவையில் விவசாயிகள் மாநாட்டில் பங்கேற்க வருகை தரும் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களை வரவேற்கும் விதமாக சிறப்பு ஏற்பாடுகள் குறித்த ஆலோசனைக் கூட்டம் மற்றும் பாஜக மாவட்ட அரசு தொடர்பு பிரிவு செயலாளராக தேர்வு செய்யப்பட்ட அருண் என்கிற யுவராஜா பதவியேற்பு விழாவில் கலந்து கொண்டேன். இந்த நிகழ்வில் சித்தாபுதூர் பகுதியைச் சேர்ந்த மக்கள் பெரும் திரளாக கலந்து கொண்டனர். அருண் அவர்கள் கடந்த 30 ஆண்டுகளுக்கு மேல் பொது வாழ்வில் தன்னை இணைத்துக் கொண்டு பல்வேறு பதவிகளை வகித்தவர். பல்வேறு விதமான மக்கள் பணிகளை செய்து வந்துள்ளார். என்னுடைய நீண்டகால நண்பராக அருணுக்கு என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். மேலும் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் கோவை வருவது அவரது தலைமையில் சிறப்பான வரவேற்பு அளித்திட ஏற்பாடுகள் செய்வது குறித்து ஆலோசனை வழங்கினேன் என்று தெரிவித்தார். மேலும் இந்த நிகழ்வில் விளையாட்டு மற்றும் மேம்பாட்டு பிரிவு மாநில துணைச் செயலாளர் கிருஷ்ணபிரசாத், முன்னாள் மாநகராட்சி மண்டல தலைவர் பாலசுப்ரமணியம், மாவட்ட துணைத் தலைவர் தமிழ் வளர்ச்சி பிரிவு சுரேஷ் மற்றும் செயலாளர்கள் பெருமாள், ஸ்ரீனிவாசன் ரவி, கூட்டணி கட்சியான அதிமுக 67வது வார்டு அவைத்தலைவர் தம்பு மற்றும் பலர் கலந்து கொண்டனர்.
அனைவருக்கும் வணக்கம். வருகின்ற 19ஆம் தேதி மரியாதைக்குரிய பாரத நாட்டினுடைய பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் கோவை வருகை தர உள்ளார்கள். கோவையில் நடைபெறும் விவசாய மாநாட்டிற்காக வருகை தர உள்ளார்கள். அவர்களை வரவேற்கும் விதமாக மாவட்டம் முழுவதும் பல்வேறு நிர்வாகிகள் சுற்றுப்பயணம் மேற்கொண்டுள்ளார்கள். அதன் ஒரு பகுதியாக இந்த பகுதியிலே காந்திபுரம் சித்தாபுதூர் பகுதியிலே நம்முடைய அரசு தொடர்பு பிரிவினுடைய மாவட்டத்தினுடைய செயலாளர் அன்பு நண்பர் அருண்ஜி அவர்களுடைய ஏற்பாட்டில் இந்த நிர்வாகிகளுடைய கூட்டமானது சித்தாபூர் மதுரை வீரன் கோவிலில் நடைபெற்றது. இவர் மாவட்டத்தினுடைய செயலாளராக பொறுப்பேற்றதற்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். இவருக்கு இந்த பொறுப்புகளை நல்கிய அதனுடைய மாவட்ட தலைவர் அக்கா மேகலதா அவர்களுக்கும் அதனுடைய பொறுப்பாளர் முன்னாள் சேர்மன் பாலசுப்ரமணியம் அவர்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். மிக நீண்டகால நண்பர், மிக நீண்ட காலமாக 30 ஆண்டுகளுக்கு மேலாக தொடர்ந்து இந்து இயக்கங்களில் பல்வேறு இயக்க பணி செய்தவர், பல்வேறு பொறுப்புகள் வகித்தவர். இன்றைய தினம் இந்த அரசு தொடர்பு பிரிவினுடைய பொறுப்பாளராக நியமிக்கப்பட்டுள்ளார். முதல் கூட்டமே இந்த பகுதியினுடைய மக்கள் அனைவரும் ஒருங்கிணைத்து இந்த மதுரை வீரன் கோவிலிலே கூட்டம் நடைபெற்றுள்ளது. இவருக்கு வாழ்த்து கூட்டமாகவும் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களின் வருகை சம்பந்தமான ஒரு ஆலோசனை கூட்டமாகவும் இந்த கூட்டம் நடைபெற்றது. வருகின்ற 19ஆம் தேதி இந்த பகுதியை சார்ந்த மக்கள் 100க்கும் மேற்பட்ட நபர்கள் அருண் அவர்களுடைய தலைமையில் பாரத பிரதமரை வரவேற்பதற்கான ஒரு நிகழ்ச்சி ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. நன்றி. போதுங்களா ஜி?